எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி அட்டாரி வாகா எல்லையில் வீர தீர சாகச நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். அட்டாரி வாகா எல்லையில் வீர சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் தினேஷ். நம்ம பஞ்சாப் மாநிலத்துல பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே அட்டாரி அமைந்திருக்கிறது. அதே போல லாகூர் இந்திய எல்லைக்கு பக்கத்துல வாகா அமைந்திருக்கிறது. இந்த அட்டாரி வாகா என்பது இரு நாடுகளுக்குமே வந்து முக்கியமான ஒரு எல்லையாக பார்க்கப்படுகிறது. இங்க வந்து நாள்தோறுமே வந்து கொடியேற்ற மற்றும் இறக்க நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே நேரத்துல சுதந்திர தினம், குடியரசு தினம் இந்த இரண்டு நாட்கள்ல மிகவும் சிறப்பாக அந்த கொடி ஏற்ற இறக்க நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்படி இன்றைக்கு குடியரசு தினத்தை ஒட்டி கொடி இறக்க நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதற்கு அந்த நடவடிக்கைக்கு முன்பாக ராணுவ வீரர்கள் வந்து சாகசம் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளை, அந்த காட்சிகளை நம்ம நேரடியில பார்க்கிறோம். இதுல வந்து முப்படை வீரர்கள் இருப்பாங்க, அதே போல துணை ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, எல்லை பாதுகாப்பு படையினர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு சாகச நிகழ்ச்சியில நடத்துறத நம்ம பார்க்கிறோம். ஒரு மிடுக்கான வீரநடை போட்டு அவங்க அணிவகுத்து வரக்கூடியது, அதே போல இருசக்கர வாகனங்கள்ல சாகசம் செய்யறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. மற்ற நாட்கள்ல பெரிய அளவுல பொதுமக்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா சுதந்திர தினம், குடியரசு தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களும் வந்து இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக அனுமதிக்கப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம் எவ்வளவு பேர் அங்க கூடியிருக்காங்க அப்படின்னு. அவங்க எல்லாரும் சேர்ந்து ராணுவ வீரர்களுடைய சாகச நிகழ்ச்சிகளை வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. பொதுவாக நாட்டு மக்களுக்காக எல்லையில போராடக்கூடிய வீரர்கள் வந்து மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதிரியான நாட்கள்ல தான் வந்து அந்த சந்திப்பு என்பது நடைபெறும். அதாவது நம்ம ராணுவ வீரர்களை போய் பார்க்கறதும், அவங்க நம்மளை பார்க்கறதும், அவங்களுடைய சாகசங்களை நம்ம மகிழ்ச்சியோட பார்க்கறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற நாட்கள்ல தான் நடைபெறும். அப்படி ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு வந்து நம்ம இப்ப நேரலையில பார்த்துட்டு இருக்கிறோம்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன். தொடர்ந்து இந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
वह एकाग्रता को दर्शाते हुए आपके सामने सड़क से गुजरते हुए जोरदार तालियों से इनका अभिनंदन करें। इसके पश्चात थ्री मैन बैलेंस, जिसमें मुख्य आरक्षक सुनील कुमार परिहार अपने साथियों के साथ एकता, संतुलन व एकाग्रता को दर्शाते हुए। अगले इवेंट के लिए मुख्य आरक्षक सुनील कुमार परिहार अपने दोस्तों के साथ थ्री मैन बैलेंस करते हुए एकता, संतुलन व एकाग्रता को दर्शाते हुए आपके सामने से गुजरते हुए।
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.